நடிகர் விஜயின் தவெக அரசியலில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியது என்றே சொல்லலாம். தேர்தலுக்காக சமீபத்தில் களத்தில் இறங்கி பணிகளை செய்து வரும் தொண்டர்கள் விஜய்க்கு சீக்ரெட் மெசேஜ் ஒன்றை அனுப்பியதாகவும் அதற்கு vijay மறுப்பு தெரிவித்ததாகவும் சில தகவல் வெளியாகியுள்ளன. இதனால் சீனியர்கள் சிலர் vijay மீது அதிருப்தியில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகரான vijay அரசியலில் காலடி எடுத்து வைத்ததில் இருந்து தற்போது வரை அவரது பேச்சுக்கள் எல்லாம் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. vijay கட்சி தொடங்குவதாக அறிவித்ததில் இருந்து விஜயின் பேச்சு அரசியல் தலைவர்களிடம் குறைந்தது கிடையாது. vijay சினிமாவில் கவனம் செலுத்தி வந்தாலும் உறுப்பினர் சேர்க்கை, ஆலோசனை, மாநில மாநாடு, புத்தக வெளியீட்டு விழா என மிகவும் பிஸியாகவே இருக்கிறார். கட்சியின் முதல் மாநில மாநாட்டில் பாஜகவை கொள்கை எதிரியாகவும் திமுகவை நேரடி எதிரியாகவும் vijay குறிப்பிட்டார். மேலும் கூட்டணிக்கு தயார், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என vijay வெளிப்படையாக அறிவித்தார். இந்த நிலையில் வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் vijay கூட்டணி அமைக்கலாம் என்று கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள், தமிழக வாழ்வுரிமை கட்சி உள்ளிட்ட கட்சிகளை கொண்டு vijay தனியாக கூட்டணி அமைக்கலாம் எனவும் கூறப்படுகிறது. இப்படி vijay பக்கம் எதிர்பார்ப்பு இருந்த நிலையில் கடந்த வாரம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் ஏற்பட்ட சச்சரவு காரணமாக அரசியல் ஆட்டம் தொடங்கியுள்ளது என்று அரசியல் நோக்கர்களின் மத்தியில் பேச்சுக்கள் எழுந்துள்ளது. குறிப்பாக adhavarjuna விசிகவில் இணைந்த நாள் வரை மூத்த தலைவர்களுக்கு சிக்கல் கொடுத்து வந்ததாகவும் இதனால் சில சீனியர் தலைவர்கள் ஆதவ் மீது வெறுப்பில் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் ஆதவ் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, கூட்டணி இல்லாமல் திமுக ஜெயிக்க முடியாது என கூறியது அந்த கூட்டணியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனால் திமுகவினரும் ஆதவ் மீது வெறுப்பில் இருந்து வந்தனர். இதனால் ஆதவை ஆறு மாதங்களுக்கு சஸ்பெண்ட் செய்தார் திருமாவளவன். அதே நேரத்தில் தானே கட்சியை விட்டு விலகுவதாக adhavarjuna ஒரு அறிக்கையையும் வெளியிட்டிருந்தார். இதனால் அவர் அரசியலில் அதிமுகவுடன் பயணிப்பார் அல்லது விஜய்வுடன் இணைவார் என அரசல் புரசலாக பேசப்பட்டு வந்தது. இந்த நிலையில் vijay கட்சியில் adhavarjuna சேரப்போவதாகவும் கட்சியில் அவருக்கு முக்கிய பொறுப்பு கொடுப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் ஆதவ் அர்ஜுனாவை கட்சியில் சேர்க்க வேண்டாம் என திரைத்துறையினரும் ஏற்கனவே அரசியலில் இருக்கும் சில சீனியர்களும் கூறி வருகின்றனர். இந்த நிலையில் கட்சியில் ஆதவை சேர்க்க வேண்டாம் என தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் விஜய்க்கு அறிவுறுத்தியுள்ளனர். ஏற்கனவே இவர் சென்ற கட்சியில் எல்லாம் விரோதத்தை மட்டுமே சம்பாதித்துள்ளார். முன்னதாக திமுகவுக்கு இவர் தேர்தல் வியூக பணியில் இருந்தார். அதன் பின் ஆதவ் திருமாவுடன் கைகோர்த்தார். அங்கும் இருந்து தற்போது வெளியே வந்துள்ளார். இதனால் விஜய்க்கு தொண்டர்கள் ஆதவ் வேண்டாம் என்று அறிவுறுத்தி வந்துள்ளார்களாம். ஆனால் vijay நிச்சயம் ஆதவ் சப்போர்ட் வேண்டும் என்ற நோக்கத்தில் ஆதவை சேர்ப்பது குறித்து தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறாராம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.